வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கல்வி அமைச்சருக்கு முன்பாக பதட்டம், மூவர் கைது, இரு காவல்துறையினருக்கு காயம். குளவி கொட்டுக்கு இலக்கான ஐவர் வைத்தியசாலையில் அனுமதி. புதிய பிரதம நீதியரசராக மூச்சு பெர்னாண்டோ சத்திய பிரமாணம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே தொன்னூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள். மாகாண சபை முறைமையை ஏற்க மாட்டோம் எனும் மக்கள் விடுதலை முன்னணியின் கொள்கையினை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு அதனை அகற்றுவதற்கான ஆணையை தந்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தி தவறான புரிதலை கொண்டுள்ளதா என்று சந்தேகிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடைமுறையில் உள்ள அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ள மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வந்து புதிய அரசியலமைப்பினூடாக அனைத்து இன மக்களுக்கும் சமனான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் தேசிய மக்கள் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரிசி ஆலைகளின் உரிமையாளர்களால் நாடு, சம்பா மற்றும் கீரிச்சம்பா ஆகிய அரிசி வகைகளின் விலைகள் மீண்டும் உயர்த்தப்பட்டிருப்பதாக தேசிய பிரதேசங்களின் வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதன்படி நாடு அரிசியின் மொத்த விலை இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாகவும், சம்பா அரிசியின் மொத்த விலை இருநூற்றி அறுபது ரூபாயாகவும், கீரிச்சம்பாவின் மொத்த விலை இருநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரிசி வகைகளுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபையினால் கட்டுப்பாட்டு விலைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி நாடு அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையாக இருநூற்றி இருபது ரூபாயாகவும், சம்பா அரிசியின் கட்டுப்பாட்டு விலையாக இருநூற்றி முப்பது ரூபாயாகவும், கீரிச்சம்பாக்கான கட்டுப்பாட்டு விலையாக இருநூற்றி அறுபது ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த கட்டுப்பாட்டு விலைகளை மீறி அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் மீண்டும் அரிசி வகைகளுக்கான விலைகளையும் ஏற்றியிருப்பதாக குற்றம் சுமத்தப்படுகிறது. புதிய விலைகளுக்கு அமைய கொள்வனவு செய்யப்படுகின்ற அரிசியின் அளவுக்கு பணத்தை வங்கியில் வைப்பு செய்யுமாறு அவர்கள் தங்களை அறிவுறுத்தியிருப்பதாக அரிசி வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளார்கள். எவ்வாறாயினும் நாட்டில் நிலவுவதாக கருதப்படும் அரிசி தட்டுப்பாட்டை நீக்குவதற்கு எழுபதாயிரம் மெட்ரிக் டன் தொகைக்கு மேற்படாதவாறு அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அண்மையில் தீர்மானித்திருந்தது. அதே நேரம் அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் இவ்வாறு இடைக்கிடையில் விலைகளை அதிகரிப்பதன் காரணமாக கட்டுப்பாட்டு விலைக்கு அமைய அரிசியை விற்பனை செய்ய முடியாத நிலை இருப்பதாக வர்த்தகர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகள் மற்றும் விசேட சலுகைகளை மீள்பரிசீலனை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவில் அறிக்கை ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து இந்த அறிக்கை கையளிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள கொடுப்பனவுகள் மற்றும் விசேட சலுகைகள் தொடர்பில் மீள்பரிசீலனை செய்வதற்கு உயர் நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் கே டி ஸ்ரீ சத்தன தலைமையில் குழு ஒன்று அண்மையில் நியமிக்கப்பட்டது. இதற்கமைய இந்த குழுவின் அறிக்கை இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிடம் கையளிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பதுளை நுணுகலை பிரதேசத்தில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான ஐவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். நேற்று முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். லுணுகலை அடாவத்த தோட்டத்தில் கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த பெண் தொழிலாளர்கள் நால்வரும் குளவிக்கொட்டுக்கு இலக்கான நிலையில் அவர்களை பாதுகாப்பதற்கு முற்பட்ட தொழிற்சாலை ஊழியர் ஒருவரும் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளார். இதன்படி இருபத்தி ஒன்பது வயதுடைய ஆணொருவரும் நாற்பது தொடக்கம் ஐம்பத்தி ஆறு வயதுக்கு இடைப்பட்ட நான்கு பெண்களும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான ஐவரும் லுணுகலை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சபாநாயகர் கலாநிதி அசோக் ரன்வல மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யோ ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்று நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான நீண்டகால உறவுகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக நாடாளுமன்ற தொடர்பாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார வர்த்தக விவகாரங்கள் மற்றும் தொழில்நுட்ப அறிவு பரிமாற்றம் உள்ளிட்ட பல முக்கிய விடயங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஊழியர்களுக்கான கருத்து பரிமாற்ற நிகழ்வுகளையும் நடத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக இந்திய உயர்ஸ்தானியகம் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் சோமாடா அயோக்கியாவிற்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமானுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கடந்த காலங்களில் ஜப்பான் தூதரகம் மலையக மக்களுக்கு உதவிகளை வழங்கியமை குறித்து செந்தில் தொண்டமான் இதன்போது நினைவூட்டியதுடன் தொடர்ந்து மலையக மக்களுக்கான உதவிகளை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுவித்துள்ளார். புதிய ஜப்பான் தூதுவர் தன் கடமைகளை பொறுப்பேற்றுள்ள நிலையில் மலையகத்துக்கு முதலாவது விஜயத்தை மேற்கொண்டுமாறு செந்தில் தொண்டமான் அழைப்பு விடுவித்துள்ளார். இசுருபாயே கல்வி அமைச்சருக்கு முன்பாக இடம்பெறும் ஆர்ப்பாட்டம் காரணமாக பொரளை கொட்டாவை வீதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் போராட்டத்தில் கலந்து கொண்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் காயமடைந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் நான்கு வருடங்களாக பாடசாலைகளில் கற்பித்து வருவதால் தம்மை ஆசிரியர்களாக நியமிக்குமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தரம் ஐந்து புலமை பரீட்சையில் பரீட்சையின் முதல் வினாத்தாளிலிருந்து கசிந்த வினாக்களுக்கான பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளியை வழங்குவதற்கு அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாக சட்டமா அதிபர் இன்று உயர்நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். அத்துடன் மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் குறித்த பரீட்சைகள் மீண்டும் நடத்துவது பொருத்தமற்றது என அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாகவும் சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மன்றாடிகள் நாயகம் விஜிரா தயாரட்ன மன்றுக்கு அறிவித்துள்ளார். புலமைப்பரிசில் பரீட்சை நடத்தப்பட்ட விதத்தை ஆட்சேபித்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று மீள அழைக்கப்பட்ட போது இன்று அவர் இதனை அறியப்படுத்தியுள்ளார். இந்த மனுக்களை பூரண நீதியரசர்கள் ஆய முன்னிலையில் விசாரிக்குமாறு கோரி சட்டமா அதிபர் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளதாகவும் பிரதம மன்றாடிகள் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் மனு மீதான விசாரணையை எதிர்வரும் பதினொன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நடந்து முடிந்த தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு உச்சநீதிமன்றம் முன்னதாக இடைக்கால தடை உத்தரவு விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சை நிறைவடைந்த பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பரீட்சையின் போது வேட்பாளர்கள் பிரச்சார நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதால் பரீட்சைக்கு இடையூறு ஏற்படும் என்பதால் குறித்த பரீட்சைகள் முடியும் வரை தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிடாதிருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக பரீட்சைகள் தின நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டதுடன் குறித்த பரீட்சைகளை இந்த வாரம் மீண்டும் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளோம். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விசேட கட்சித் தலைவர்கள் கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான வேட்பு மனுக்களை மீளப் பெறுவது தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டனானது இன்றைய தினம் சிறியளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மட்டம் வரை உயர்வடையக்கூடும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போதைய காலநிலை மற்றும் நாட்டின் வடக்கு எல்லை பகுதியிலிருந்து வரும் காற்றின் தன்மைக்கமைய காற்றின் தரச்சுட்டன் எண்பத்தி ஆறு தொடக்கம் நூற்றி இருபது வரையான மட்டத்தில் இன்றைய தினம் நிலவக்கூடும். எனவே சுவாச ரீதியான பாதிப்புகளை கொண்டுள்ளவர்கள் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். அதே நேரம் வவுனியா, நுவரெலியா, எம்பிலிப்பிட்டிய, ஹம்பாந்தோட்டை மற்றும் அனுராதபுரம் ஆகிய நகரங்களில் இன்றைய தினம் காற்றின் தரச்சுட்டன் மத்தியம மட்டத்தில் நிலவும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது. இலங்கையின் புதிய பிரதம நீதியரசராக உயர் நீதிமன்ற நீதியரசர் முஜ்ஜு நிருபா பிதுஷினி பெர்னாண்டோ இன்று காலை சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake முன்னிலையில் அவர் இவ்வாறு சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இலங்கையின் பிரதான நீதியரசர் பதவியை வகிக்கும் இரண்டாவது பெண்ணாகவும் இலங்கையில் நாற்பத்தி எட்டாவது பிரதம நீதியரசராகவும் முஜ்ஜு பெர்னாண்டோ வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய ஓய்வு பெற்றதை அடுத்து வெற்றிடமான பதவிக்கு அவர் பெயர் அரசியலமைப்பு சபையினால் அண்மையில் அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இணைந்து கொண்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு பிரதி சொலிட்டர் ஜெனரலாகவும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மேலதிக சொலிட்டர் ஜெனரலாகவும் பதவி உயர்வு பெற்றார்.
சட்டமா அதிபர் திணைக்களத்தில் அரசு தரப்பு சட்டத்தரணியாக இருந்து முப்பது வருடங்களுக்கு மேலாக அங்கு பணியாற்றியுள்ள முஜ்ஜு பெர்னாண்டோ இரண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாதம் உயர் நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்டார். முஜ்ஜு பெர்னாண்டோ சட்டமா அதிபர் திணைக்களத்தில் சிரேஷ்ட மேலதிக கொலிஸ்டர் ஜெனரலாக கடமையாற்றியதுடன் உச்ச நீதிமன்றத்தில் தற்போது பணியாற்றும் சிரேஷ்ட நீதிபதி ஆவார். மொரட்டுவ பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் கல்லூரியின் பழைய மாணவியான முஜ்ஜு பெர்னாண்டோ கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீடத்தில் சட்டத்துறை இளமானி பட்டம் பெற்றுள்ளார். இந்நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்காவும் கலந்து கொண்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு செய்தி வெளியிட்டுள்ளது. கன்னட நடிகை சோபிதா சிவஞ்சா ஐதராபாத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் மர்மமான முறையில் உயிரிழந்திருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர் கர்நாடக மாநிலம் ஹாசான் மாவட்டத்தில் உள்ள ஷாக்லோபூர் பகுதியைச் சேர்ந்தவர். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இவருக்கு திருமணமானது. திருமணத்துக்கு பின்னர் சோபிதா சிவஞ்சா ஹைதராபாத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்றிரவு மர்மமான முறையில் நடிகை சோபிதா உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து தகவல்கள் அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து அவரது உடலை மீட்டு காந்தி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தார்கள். சோபிதாவின் மரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணைகளை நடத்தி வரும் நிலையில் ரசிகர்கள் மற்றும் திரைத்துறையினர் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மேற்கு ஆப்பிரிக்க நாடான கினியாவில் நேற்றைய தினம் இரு குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் நூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விடுமுறை தினமான நேற்று கினியாவில் கால்பந்து போட்டி நடைபெற்றது. கால்பந்து போட்டியை பார்த்து கொண்டிருந்த போது திடீரென இரு அணிகளின் ரசிகர்களுக்கிடையில் மோதல் ஏற்பட்டது. இந்த மோதல் வன்முறையாக வெடித்ததில் நூறுக்கும் மேற்பட்ட ரசிகர்கள் கொல்லப்பட்டார்கள். அத்துடன் அருகிலுள்ள காவல் நிலையத்தில் தீ வைத்ததுடன் வன்முறையில் ஈடுபட்டார்கள். நடுவர் சர்ச்சைக்குரிய வகையில் தீர்ப்பு வழங்கியதால் கோபமடைந்த ரசிகர்கள் மைதானத்தை முற்றுகையிட்டு வன்முறையில் ஈடுபட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.